Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான். துவரை கொட்டையை வச்சு நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா அவரைக்காய் மாதிரியே இருக்கும். அதை உரித்து பார்த்தோன்னா உள்ளே இதை மாதிரி இருக்கும். இது வந்து கலர் கலராக தான் இருக்கும். இப்போ வந்து இது சீசன் கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இதில் நிறைய சத்து இருக்குது. அது இல்லாமல் இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு நான் வந்து பூண்டும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும்னு சொல்லிவிட்டு நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்து செய்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு நான் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் இதில் சேர்க்குறேன். உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விடுங்க. காய் நல்லா வதங்கினா சீக்கிரம் காய் வேகும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. இது வதங்கின பிறகு நம்ம வந்து இந்த துவரக்கொட்டையை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். இதை தனியாக வேக வச்சு தான் போடணுன்ற அவசியம் இல்லை. நம்ம இதிலையே வந்து வதக்கிட்டு குழம்புலையே கொதித்தாலே வெந்துடும். இதுக்கு தேவையான அளவு மஞ்சளும் உப்பும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா சேர்த்து வதங்கின பிறகு நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்க்கலாம். இப்போ நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த குழம்ப வந்து நல்லா கொதிக்க வைக்கலாம். அந்த துவரை கொட்டையும் இந்த காய்கறியும் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம வந்து இதில் வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு எலுமிச்சை பழ அளவு புளி எடுத்திருக்கேன். அதை வந்து ஊற வச்சு கரைச்சி இதில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்மிலே வச்சு நல்லா கொதிக்க வைங்க, எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் தேங்காவை அரைச்சி போடலாம். தேங்காவும் சோம்பும் அரைச்சிக்கிறேன் நான். தேங்காவையும் சோப்பு சோம்பையும் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சிட்டு இந்த குழம்புல சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்த பிறகு கொத்தமல்லியை தூவி இறக்கிட வேண்டியது தான். இந்த சீசனில் மட்டும்தான் இந்த துவரைக்காய் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி இந்த குழம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.